சாருக்கு வந்து என்னோட தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சார் என்னோட கரியரை வந்து நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சிங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த வண்டி இருக்கு அதை நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் இன்னைக்குமே என்னோட கரியருக்கு வந்து நீங்கள் தான் வந்து நிற்கிறீங்க நான் எது கேட்டாலும் உட செஞ்சிருவாரு அவர்கிட்ட வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக அறிமுகமாகி இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கோம் அது எனக்கு நான் ஒரு ரொம்ப பெருமைப்படுறேன் சார் கண்டிப்பாக நான் உங்களோட இருக்கிறதுல நிறைய நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் ஆகட்டும் நம்ம ஃபேமிலிஸில் எது நடந்தாலும் நான் அங்கே இருக்கேன் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரீங்க அது அது ரொம்ப ரொம்ப எனக்கு பெருமையான ஒரு விஷயம் அண்டு நான் உங்கள் பெரிய ஃபேன் சார் அது நான் உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அந்த யாடினி மோகினி அண்ட் திருச்சிற்றும்பலம் இதெல்லாம் வந்துட்டு அத்தனை தடவை பார்த்துருக்கேன் உங்களோட மேக்கிங் அண்டு நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு நீங்கள் அந்த எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுற வந்து எல்லாமே கூலாக பண்ணுவீங்க அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது நான் நிறைய கற்றுருக்கேன் உங்ககிட்ட எப்படி எந்த ஒரு காமாக ஹேண்டில் பண்றாரு கண்டிப்பா எல்லாருக்குமே தேவை செய்ய நானும் ஒரு பயங்கரமான ஓவர் திங்கர் நான் ஏதாவது தெரியும் நான் வந்து அப்படி ஐயோ அடுத்து என்ன தூக்கம் வராது அது மைண்டுக்கு வந்து ஓகே இது கிளியர் அப்படின்னு தெரிஞ்சாதான் நான் அடுத்த கட்டத்துக்கே போவோம் அந்த மாதிரியான ஒரு ஆள் நான் உங்ககிட்ட நிறைய கத்துக்கிட்டேன் தேங்க்யூ மச் சார் நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் பல வருடம் நம்ம போகணும் எப்படி இருக்கணும் ஹெல்த்தியாக இருக்கணும் நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் தேங்க்யூ அந்த என் ஒய்ஃப் ஷேயா வந்திருக்காங்க அவங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசு அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது எப்படி சொல்லணும்னா அதை சொன்னாலே ரொம்ப நான் நிறைய யோசிப்பேன் அடுத்து என்ன பண்ணுறோம் நம்ம லைஃப் எதை நோக்கி போகுது சொசைட்டிலாம் இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்கும் போது இப்பெல்லாம் பதறது ஏன்னா இன்ஸ்டாலெலாம் வந்து அவ்வளோ போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரிலாம் இப்போ கிடையாது இது அங்கே நடந்தது அது அங்கே எரிஞ்சது இங்க ஒரு குண்டு வெடிச்சது எலியின் வருது அது இதுன்னு சொல்லி இதெல்லாம் பார்க்கும் போதே பயமா இருக்கு ஸோ அப்போலாம் வந்துட்டு யோசிப்பேன் என்ன பண்றது அப்படின்னே தெரியாது எனக்கு அப்போ என்னன்னா எனக்குமே கடந்த ஒரு ரெண்டு வருஷமா ரொம்ப பயங்கரமான ஒரு பேட் டைம் என் ஃபேமிலி ஆகட்டும் அம்மா கூட சரியில்லை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னை சுற்றி நடந்தது நான் ரொம்ப ஒரு பயங்கர ஒரு டிப்ரெஷனுக்குள்ளாயிட்டேன் என்னடா இது எதுவுமே ஒரு ஒரு ஹாப்பனிங்காக ஒரு விஷயமே நடக்க மாட்டேங்குது நான் எப்பவுமே வந்து ஓரமாக உக்காந்துட மாட்டேன் அடுத்து என்ன பண்ணணும் ஏதாவது ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறது முயற்சி எடுக்கணும்னு எதாவது யோசிச்சு தான் இருப்பேன் ஸோ அப்படி போயிட்டே இருக்கும் போது சரி ஓகே எனக்கு இந்த ஒரு சின்ன பழக்கம் இருக்குது ஓகே ஒருவேளை நம்ம டைம் சரியில்லையோ நம்ம ராசி சரியில்லையோ குழந்தை அழுகு பேசுகிறத கேட்டு ஆ சரி ஸோ நம்ம டைம் சரியில்லையோ ராசி சரியில்லையோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா சரி ஓகே நம்ம வந்து யூடியூப்பில் போய் நம்ம ராசி எல்லாம் போட்டு என்ன டைம் எப்படி இருக்குன்னு பாக்குற ஒரு பழக்கம் எனக்கு இருக்கு தயவுசு தப்பா நினைச்சுக்காதீங்க நான் போய் பாப்பேன் பல பேர் பண்றதுதான் பண்றதுதான் இல்ல அப்போ நேற்று கூட பாத்தான் நீ பாத்தீங்களா அங்க போன உடனே இன்னும் டிப்ரெஷன் அதிகமா இருக்கு அந்த தமிழ் டைட்டில் நீங்க பாத்தீங்கன்னா வந்து வயது வரம்பு மீறி ஒண்ணு நடக்க போகுது என்ன நடக்க போகுது நம்ம லைஃப்ல வயது வரம்பு மீறி என்ன நடக்க போகுது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இன்னொன்னு வந்து வாழ்க்கை தலைக்கெல்லாம் மாறப்போகுதுலாம் தமிழில் இருக்கும் ஏற்கனவே நம்ம வாங்குற டிப்ரெஷன்ல இருக்கும் அது பார்த்தா இன்னும் டிப்ரெஷன் ஆகுது அதனால அதை விட்டுறது இந்த டேட்டு போட்டு இது நடந்தே தீரும் அப்படின்னு ஆமா இது இது கண்டிப்பா இந்த டேட்டில் நடந்தே தீரும் அப்படிலாம் போட்டுருவாங்க சரி ஓகே இது வந்து இது அலைக்கி அதை விட்டுறது அப்போல்லாம் வந்து ஷேயா வந்து அவங்க என்ன மாதிரி கிடையாது அவங்க ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணுவாங்க அவங்களோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போ ஷேயா பார்க்கும்போது ஓகே நம்ம கொண்டாடி இருக்கா நமக்கு ஸோ பார்த்துக்கலாம் எதாவது பாத்துக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு கான்பிடென்ட் வந்து எனக்கு ஷேயா கிட்ட இருந்தான் கிடைக்கும் தேங்க்யூ நான் ரொம்ப நிறைய நான் வந்து கடமைப்பட்ருக்கேன் நீ கிடச்சது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் அண்டு நான் டார்கேவன் போகிறேன் எனக்கு எல்லா ஆர்டிஸ்ட் மாதிரியுமே எனக்குமே ஒரு நல்ல படம் பண்ணணுன்ற ஒரு ஒரு ஆசை எனக்குமே இருக்குது ஒரு நல்ல டீமோடு பண்ணணும் ஒரு நல்ல டேரக்டரோட பண்ணணும் நல்ல கதை பண்ணணுன்ட்டு அப்போது அந்த மாதிரி இருக்கும் இருக்கும்போது எனக்கு என்னோட குட் டைம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு நான் நினைக்கிறேன் பாலாஜி குரூட்டு வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது இந்த மாதிரி நான் டி த்ரீ டேரக்டர் பாலாஜி அவங்கள மீட் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து டி த்ரீ படம் பார்க்கலங்க நான் தேட்டரில் பார்க்கல பட் ஆனால் அதோடய ஒர்க் டிஜிட்டலில் நான் பார்த்துருக்கேன் அந்த போஸ்டர் அண்டு வந்து ட்ரைலர்ஸ் இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் பார்க்கும்போது அதோட ஒர்க் வந்து நீட்டாக இருக்கும் நல்லா ஒரு மாதிரி கிளாரிட்டியாக குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க பார்த்தோன்னே ஓகே நல்ல டேரக்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் அவருக்கு கால் பண்ணி நானே உடனே கூப்பிட்டு விரதர் எப்போ வரணும்னு சொல்லுங்கள் நான் அவங்க வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நேரில் போய் மீட் பண்ணேன் ஸ்டோரி சொன்னாங்க சூப்பராக இருந்தது ஒரு ஒரு த்ரில்லர் ஒரு காப் ஸ்டோரி நம்ம போது இப்போ என்ன மாதிரி வளர்ந்து வர இந்த ஏர்லி ஸ்டேஜில் ஒரு காப் ஸ்டோரி கிடைக்கிறது வந்து ரொம்ப தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு வந்து அமைஞ்சுறது ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நான் எனக்கு ரொம்ப நான் லக்கியாக ஃபீல் பண்ணேன் ஓகே ஒரு ஒரு ஸ்டோரி இது நம்ம சூப்பராக பண்ணலாம் ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நம்மள நம்மள டிஃப்ரெண்ட்டாக நம்ம காமிச்சிக்கலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது இந்த இந்த கதை நம்ம கரெக்டாக இருக்கும் ஒரு சேலஞ்சிங்கான ரோல் இதை நம்ம கண்டிப்பாக எடுத்து பண்ணணும்னு அவர்கிட்ட நான் ஒன்று சொன்னேன் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் ஸோ அப்படி கிடைச்சதா அந்த படம் அந்த படம் சூப்பராக வந்திருக்கு ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் பாலேஜ் ப்ரோ கண்டிப்பா உங்களோட டேலண்ட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க இது வந்து இது நம்ம நம்ம டீம்லாம் நம்ம டீம் எல்லாருமே வந்தாங்க அவங்கலாம் பார்க்கும்போது அவ்வளோ எளிமையாக தெரிஞ்சது இல்லை நம்ம நினைக்கும் போது நம்ம வந்து என்றைக்குமே நம்ம ஆளுங்களை பார்த்து நம்ம வந்து எடை போட்டுருவோம் இந்த சொசைட்டில வந்து ஈஸியா நம்ம பார்த்துட்டு இவங்க விட தான் அவ்வளோதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடை போட்டுருவோம் அப்படி கிடையவே கிடையாது தயவுசேர்ந்து இந்த டீமை பார்த்து யாருமே தப்பா அவ்வளோ சூப்பரான ஒர்க்கரு எல்லாமே சென்சிபுலான ஒர்க்கரு ஒரு இடத்துல கூட இப்போ நான் நிறைய இது வரைக்கும் சீரியல்ஸ் நான் பெருசானா பண்ணலைங்க நான் தான் அப்படி அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு ஒரு இடத்துலயுமே நமக்கு தோணும் இந்த சீன் இப்படி பண்ணியிருக்கலாம் இந்த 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 சீன் இப்படி நடிச்சிருக்கலாம் ஏன் இந்த மாதிரி ஒரு செட்டு ஒர்க் இப்படி இருக்குது அதெல்லாம் நம்ம யோசிப்போம் ஆனால் இவங்கக்கிட்ட அந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் கூட நான் வந்து இது நல்லா இல்லை இப்போ இந்த கிரிஞ்சின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல அந்த மாதிரி இல்ல கூட நான் யோசிச்சு கூட கிடையாது அவ்வளோ பர்ஃபெக்டாக யோசிப்பேன் அவர் ஒரு விஷயம் சொல்கிறாருனா அதில் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இருக்கவே இருக்காது அவ்வளோ சூப்பராக வந்து அவங்க டீம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஸோ சூப்பர் ப்ரோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அடுத்தது வந்து இந்த படம் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இது கண்டிப்பாக சூப்பராக வரும் அந்த நம்ம கோபால் சார் பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும் அவர் வந்து என்ன சார் கன்னி பேச்சுன்னு தானே சொன்னீங்க கன்னி பேச்சு அவர் வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாக ஒரு ஒரு ஸ்பீக்கர்னு வச்சுக்கலாம் எனக்குலாம் வந்து ஸ்பாட்டில் எனக்கு அந்த டீம்லேயே அவர் தான் டைம் பாஸ் எனக்கு வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் அவர் பக்கத்துலாம் போகும் பேசிகிட்டு இருப்பேன் ஆனால் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா அவரை பார்த்தாலே பயப்பட வே வந்துட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு சொன்னார்னாலே சார் ஓகே சார் ஓகே சார் நான் சொல்லிவிட்டு போயிடுவேன் என்ன ரீசன் அப்படின்னா ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஷூட் போயிட்டு இருக்கு செம்ம பசி நம்பால் வேற சாப்பிட மாட்டார்னா எல்லாரும் சொன்னாங்க அவர் சாப்பிட மாட்டார் நம்மளையும் சாப்பிட வைக்க மாட்டேங்கிறாரு எனக்கு அவ்வளோ பசி என்னடா இது அப்படின்னு சொல்லி இருக்கும் இருக்கும்போது அப்போதான் பார்த்தா இவங்கெல்லாம் அந்த கோபால் சார் இவங்க எல்லாருமே உட்காந்து அந்த அந்த கல்யாணத்துல கல்யாணத்தில் அந்த பாய் வீட்டு கல்யாணத்தில் சிக்கன் பிரியாணி இருந்தது மட்டன் இந்த மாதிரிலாம் உட்காந்து பேசுகிறது இது காதில் வந்து நமக்கு எச்சி ஊறும் அப்போ ப்ரோ வேற அந்த என்ன சொல்கிறார் ப்ரோ அந்த சீன் பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த டைலாக் பேசி முடிச்சுட்டு த்ரோட் இப்படி முழுங்குனீங்க அது அந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லாரு அப்படியா சரி சரி ப்ரோ நான் அதை கட் பண்ணிக்கிறேன் அவாய்ட் பண்ணிக்கிறேன் மேபி ஒரு ஏதோ நமக்கு அது பழகி இருக்கோன்னு நான் அதை கட் பண்ணிக்கிறேன் ட்ரை பண்ணுறேன் இவர் உடனே ஏன் சார் அப்பப்போ நீங்கள் எச்சு முழுங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு சுகர் இருக்குமோ எனக்கு வந்து நான் என்ன சொன்னாலும் நான் ஓவர் திங்க்றேன் எனக்கு அது மண்டகளை ஓடிட்டே ஐயோ நம்ம உடனே வந்துட்டு லீவ் லீவு கேட்டு நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாமா போய் ஏதாவது நம்ம டெஸ்ட் ஏதாவது பண்ணி பார்த்துருமா என்ன சார் சொன்னா அவரே அவர் அஞ்சு நிமிஷம் அவரே பார்க்குறேன் எனக்கு மண்டை ஒரு மாதிரி கையில் சொட்ட ஆரம்பிச்சிச்சு ஒரு மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு அது மட்டும் இல்லை அடுத்தது ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா ஒரு ஸ்டன் சீக்வன்ஸு ரொம்ப நேரம் ட்ரையல் பண்ணி கரெக்டாக பார்த்து என்னை தரையில் இறக்கிட்டாங்க அது வேற விஷயம் பெட்டு பெட்டில் இறக்கவும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படி இழுத்து இழுத்து பார்த்து தூக்கி தரையில் இறக்கி விட்டாங்க அந்த பெயின் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக இருக்குது ஏன்னா அவ்வளோ ஹைட்லேருந்து விழுந்தேன் நான் கீழே ஸோ அது வந்து நான் சார்கிட்ட இருக்கேன் சார் இந்த மாதிரி சார் பேக் பெயின் ரொம்ப இருக்குது அன்றைக்கி கொஞ்சம் கவனிக்காமல் கீழே போட்டு விட்டாங்க சார் இல்லை நான் சார் ஆமாம் சார் அப்படிலாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்ராதிங்க சார் பேக் பெயின்லாம் சும்மா வராது நீ உடனே இப்போ ஒரு எம்ஆர்ஐ எடுத்து விட்ருங்க சார் பெரிய பிரச்சனை ஆகிடும் நீ பார்த்துங்க அப்படின்ட்டு ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப அவர்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் சைட்டில் ஏதோ அடிக்க அது வேலை போக மாறி அந்த மாதிரி தான் அதே மாதிரி எவ் என்கிட்ட மட்டுந்தான் அவர் அப்படி இருப்பார் அது ஏன்னு எனக்கு தெரியாது திடீர்னு இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சாரை மீட் பண்ணுறதுக்கு பொக்கே வாங்கலாம்னு போகிறோம் என்னை பார்க்குறாரு நான் வந்து போல காப் காப்புன்றதுனால சேவ் பண்ணும் இல்லையா பார்த்தோன்னே கேட்குறாரு சார் நீங்கள் ஃபுல் ஷேவ் பண்ணதா சார் நல்லா இருக்கீங்க இந்த தாடி நல்லா இல்லை சார் சார் நாங்கள் பக்கத்தில் சலூன் இருக்குது சார் நான் போய் சேவ் பண்ணிட்டு வந்துடுறேன் சார் நான் அப்புறம் இல்லை இல்லை சார் இந்த தாடி சொல்ல நீ முன்னாடி நல்லா தாடி வச்சிருந்தீங்களா அந்த மாதிரி சார் நான் போய்ட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து வரேன் சார் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை என்ன பார்த்தாலே உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தோணுது எதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதா அப்படின்னு அப்போ தான் அப்படியே பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபன்னான ஒரு இதுதான் ஸோ இந்த டீமில் நிறைய ஒரு ஹாப்பியான மொமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது அண்ட் வந்து நான் காஸ்டிங்கை பற்றி நான் சொல்கிறேன் இவர் இவரோட காஸ்டிங் வந்துட்டு நிறைய பேசுகிறேன் நான் ரொம்ப டைம் இருக்குதா இல்லை இல்லை காஸ்டிங் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக பார்த்து பார்த்து பாலாஜி பிரதர் வந்து செலக்ட் பண்ணிருக்காரு இன்னும் நிறைய பேரால் வர முடியலன்னு நினைக்கிறேன் வேல் ராமூத்தி சார் இருக்காங்க ரித்திகா மேம் இருக்காங்க அப்புறம் ஜெயக்குமார் சார் பிரதீப் தர்ஷிகா சுமித்ரா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ஸோ இந்த காஸ்ட் எல்லாமே இந்த கேரக்டருக்கு இவங்க பண்ணால் தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இருக்கும் நம்ம அந்த படம் பார்க்கும்போது அந்தளவுக்கு அவரோட காஸ்டிங் அப்படி இருக்கும் அவ்வளோ ஈஸியாக ஒருத்தர் வந்து தெரிஞ்சவங்க வாங்க நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்ற மாட்டார் அந்த கேரக்டருக்கு அவங்க கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து இந்த கேரக்டருக்கு வந்து அவர் செலக்ட் பண்ணுவார் இந்த காஸ்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்கு அது ரொம்ப சந்தோஷம் அந்த மணி சார் டிஓபி சார் பற்றி நான் சொல்கிறேன் சார் அழகாக காமிச்சிருக்கீங்க அந்த மானிட்டர்லாம் நான் போய்ட்டு அப்பப்போ பார்ப்பேன் அவர் பார்க்குற இல்லையோ நாங்கள் போய் பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட் சார் கொஞ்சம் தலுங்க சார் ஓகே நம்ம நல்லா தான் தெரியிறோம் ஓகே நல்லா இருக்கு அந்த அந்த ஏன்னா ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் வந்து எந்த ஒர்க் பண்ணாலும் நான் ஒரு ஆடியன்ஸாக ஃபர்ஸ்ட் நான் பார்ப்பேன் நம்மளோட ஒர்க்கை நான் ஒரு ஆடியன்ஸாக பார்ப்பேன் இது நல்லா இருக்கா இது நமக்கு சூட் ஆகுதா நம்ம நல்லா இல்லைனா நம்ம என்ன பண்ணலாம் இம்ப்ரூவ் எந்த மாதிரி இம்ப்ரூவைஸ் பண்ணலான்றதை நான் பார்த்துருவேன் ஸோ அந்த மாதிரி சாரோட விஷுவல்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த லொக்கேஷன்லாம் சொன்னாங்களே சீரியஸாகவே ரொம்ப ரொம்ப கஷ்டம் எனக்கெல்லாம் பயங்கரமான பாடி பெயின் ஃபஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு ஷூட்டே கிடையாது அப்போ நான் யோசிக்கிறேன் பாடி பயங்கரமா வலிக்குது நம்ம வேலையை பார்க்கலையே எதுக்கு பாடி வலிக்குது அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ தெரியும் அந்த டிராவலே நமக்கு வந்து அந்த ஜீப்பில் தான் போகணும் கார்லலாம் போக முடியாது ஸோ அதுலேயே நமக்கு அந்த பாடி பெயின் எல்லாம் வந்துடும் ஸோ அந்த மாதிரி லொக்கேஷன்லேயும் அவர் அவ்வளோ கூலாக வேலை பார்த்தாரு தேங்க்யூ ஸோ மச் அவங்களோட ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் எடிட்டர் ராஜா பிர சூப்பராக இருக்குது சான்ஸே இல்லை எனக்கு டீசர் வந்து நான் அப்போது வேற ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன் தேட்டரில் பாலேஜ் வந்து ஃபோனில் அனுப்புறாரு டீச்சர் வந்து ரெடி அப்படின்னு சொல்லி பாத்து நானும் சொல்லுமா டீச்சர் வந்து சொல்லிட்டு தியேட்டர்ல இருந்து வெளியே வந்துட்டோம் அந்த அந்த படம் அப்புறம் வெளியே வந்துட்டு டீச்சர் பாக்குறோம் அவ்வளவு சூப்பரா அந்த அவங்க சூப்பர் அடையினு அப்ப அவங்க முகத்துல வந்து ஒரு இந்த சந்திரமுகியா ஒரு இது இருக்குல்ல பரவாயில்ல நம்ம வந்து சூப்பரா ஒரு படம் அவங்க பண்ணிருக்காரு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேஸ் எப்பவுமே நம்ம இருக்கவங்கள பாக்கணும் அவங்க ரியாக்ஷன் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம பண்றது வருத்தான வேலையா இல்லையான்றது சுத்தி இருக்க எப்பவுமே ஒரு சீன் அடிக்கும்போது கூட லைட் மேன்ஸ்லாம் எல்லாம் பார்ப்பேன் அவங்க வந்து அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சது ஓகே நம்ம வந்து பிளேடு போட்டுட்டு இருக்கோம் அவங்களோட ரியாக்ஷன் நல்லா இருந்ததுன்னா பா அப்படின்ட்டாங்கன்னா ஓகே அந்த மாதிரியான ஒரு இது சூப்பரா பண்ணிருக்கீங்க ராஜா ப்ரோ அண்ட் மியூசிக் டைரக்டர் சக்தி ப்ரோ சூப்பரா இருக்க உங்க ஒர்க்கு நீங்க அந்த ஜாக்கின்ல ஒரு படம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்களோட அந்த லைவ் மியூசிக் ஒர்க்லாம் நான் பார்த்தேன் சூப்பரா இருந்தது அண்ட் நம்ம டீம் எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சூப்பரான ஒரு டீமா அமைஞ்சிருக்கு இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக வந்து இருக்குன்றத நான் நம்புகிறேன் எனக்கு ஒரே ஒரு வருத்தமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே வந்து எதிரிகள் நம்ம வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா இன்னைக்கு இருக்கிற இந்த இன்ஸ்டாகிராம்லேயே நமக்கு தெரிஞ்சிருது எதை வச்சு நான் சொல்றேன்னா நம்ம இப்போ லைஃப்ல வந்துட்டு நம்ம பெருசாக சாதிக்க முடியல எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல ரொம்ப நம்ம ஃபெட் ஒரு போஸ்ட் போடுறோம் ரொம்ப கவலையாக ஒரு போஸ்ட் போடுறோம் அப்படின்னா அங்க வந்து ஒரு நிறைய நம்மளை சுத்தி இருக்க அந்த நண்பர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களாம் வந்து லைக் போடுவாங்க நமக்கு வந்து மோட்டிவேஷன்லாம் ஒரு நாலஞ்சு வார்த்தை சொல்லுவாங்க அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இதே நீங்க வந்து ஒரு விஷயம் அச்சீவ் பண்றீங்க படிப்படியாக ஏதோ முன்னேறிட்டு இருக்கீங்க ஏதோ பண்றீங்க அப்படின்னும் போது நம்ம எதிர்பார்க்குற அந்த அந்த நண்பர்கள் அந்த சர்க்கிளில் இருக்கிற நண்பர்கள் யாருமே உள்ள மாட்டேங்கிறாங்க ஒரு ஒரு சப்போர்ட்டோ ஒரு ஒரு இதுவோ அதை தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க அங்க புரியுது அங்கே நீங்க அதில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் யாரெல்லாம் உங்களை ஃபாலோ பண்றாங்க நீங்க பண்றத பாக்குறாங்க ஆனா அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்ற நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அந்த சோஷியல் மீடியா வச்சு ஸோ அதுல வந்து நான் அது பார்க்க இந்த நம்ம கவின் பிரதர் கூட டாடா மூவில வந்து ஒரு டைலாக் வந்து சொல்லியிருப்பார் நம்ம நல்லா இருக்கலாம் உங்களோட நாங்க நல்லா இருந்துடக்கூடாதுன்றது அதுதான் இங்க இருக்கு ஆக்சுவலா நம்ம வந்து அதை பத்திலாம் நம்ம வந்து ஆக்சுவலாக கவலைப்படவே தேவையில்லை நம்ம வாக்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம் என்னென்னா அது அவங்க அது புரிஞ்சுக்கணும் நம்ம அந்த சர்க்கிளில் வந்துட்டு இன்னைக்கு எனக்கு நல்ல நேரம் வருதா நாளைக்கு உனக்கு வரும் இன்னைக்கு நான் உனக்கு கை தட்டுறேன் நீ நாளைக்கு எனக்கு கைத்தட்டு அவ்வளவுதான் எல்லாரும் சேர்ந்தே இருப்போம் சேர்ந்தே சந்தோஷமா இருப்போம் சேர்ந்தே தான் பட்டு அதெல்லாம் எல்லாம் பார்க்கும்போது ஒரு இதாக இருக்கு பட் நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ணும் போது யாருனே தெரியாது அக்கா அண்ணன் தங்கச்சி நம்ம இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிற இந்த மக்கள் அவங்க எல்லாம் வந்து அண்ணா நான் நீ அன்னைக்கெலாம் வீடியோ போட்டு போட்டுட்டு இருந்தேன்னு அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நீங்கள் சூப்பராக நடிப்பேன் அன்றைக்கே தெரியும் நீங்கள் வந்து ஒரு படம்லாம் நடிப்பீங்க அடுத்தடுத்து நம்பிக்கை எனக்கு அன்றைக்கே இருந்தது அந்த மாதிரிலாம் போடும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்கிற எல்லாருக்குமே என்னோட வணக்கம் ரொம்ப ஹாப்பியாக நான் சித்துவோட படத்தோட டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அண்ட் இங்கே வரைக்கும் அவங்க வந்திருக்காங்கன்னா அது வந்து உங்களோட பியார் டெடிக்கேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்னால ஐ ஆம் சோ ப்ரவுட் ஆஃப் யூ அண்ட் கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா டீசரோட ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தாலே தெரியுது ஹோல் டீமோட எவ்வளோ சின்சியரான ஒரு டெடிக்கேஷன் ஃபேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியுது எனக்கு டீசர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபஸ்ட் டைம் எங்க காமிக்கா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சி அவ்வளோதான் இனிமே இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்கள் கையில் தான் இருக்கு நீங்கள் தான் இந்த மூவியாக தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணணும் ஸோ Um, keep supporting them all of that. Thank you.